வணக்கம் நேயர்களே, ஆடி மாத ராசி பலன்களை பார்க்கலாம். இப்போது பிறக்கப் போகின்ற ஆடி மாதம் சூரிய பகவான் மிதுன ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி கடக ராசியில் சஞ்சரிக்கிறார். அவர் சஞ்சரிக்கும் காலம் கடக மாதம் என்று அழைக்கப்படுகிறது. வருகின்ற ஜூலை மாதம் பதினேழாம் தேதி சூரிய பகவான் கடக ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இதன் காரணமாக நவகிரகங்களின் தலைவரான சூரிய பகவான் உச்சமடைகிறார். ஒருவருடைய வாழ்க்கையில் தைரியம், வீரம், வெற்றியை தரக்கூடியவர் சூரிய பகவான். மற்றும் கடக ராசியில் சூரியன் பெயர்ச்சியாக கூடிய நிலையில் புதன், சூரியன், சுக்கிரன் சேர்க்கையால் சில ராசிகளுக்கு கெடு பலன்களையும் சில ராசிகளுக்கு ராஜயோகத்தையும் அளிக்கப் போகிறார். இந்த பெயர்ச்சியின் காரணமாக எந்தெந்த ராசிகளுக்கு எந்தெந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றி தெளிவாக பார்க்கலாம். மிதுனராசி நேயர்களுக்கான ஆடி மாத பலன்களை பார்ப்போம். மிதுனராசி நேயர்களின் குடும்பத்தை பொறுத்தவரையில் சுக்கிரன், புதன் ஆகிய இருவரும் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கின்றனர். இம்மாதம் முழுவதும் மற்ற கிரகங்கள் சாதகமாக இல்லை. பாக்கியஸ்தானத்தில் வக்ரகதியில் சனி பகவான் அமர்ந்திருப்பதால் வரவிற்கு மீறிய செலவுகளை நீங்கள் சமாளிக்க வேண்டியிருக்கும். தக்க தருணத்தில் எதிர்பாராத இடங்களிலிருந்து உதவி கிடைப்பது மனதிற்கு ஆறுதலை அளிக்கும். சுகஸ்தானத்தில் கேது இருப்பதால் குடும்பத்தில் உறவினர்களிடையே ஒற்றுமை குறையும். அதன் காரணமாக மன அமைதி பாதிக்கப்படும். திருமண முயற்சிகளுக்கு ஏற்ற மாதம் இல்லை இந்த ஆடி மாதம். குரு பகவானும் சாதகமாக இல்லாததால் தவறான வரனை நிச்சயித்துவிடும் வாய்ப்பு உள்ளதால் முயற்சிகளை ஒத்தி போடுதல் அவசியமாகும். சிறு சிறு உடல் உபாதைகள் ஏற்பட்டு எளிய சிகிச்சையினால் குணமாகும். வெளிநாட்டில் பணியாற்றி வரும் பெண் அல்லது பிள்ளைகளின் பிரச்சனை கவலையை ஏற்படுத்தும். உத்தியோகம் பொறுத்தவரையில் ஜீவனஸ்தானத்தில் ராகுவும் பாக்கியஸ்தானத்தில் சனி பகவானும் நிலை கொண்டுள்ளதால் அன்றாட கடமைகளில் நீங்கள் கடுமையாக உழைக்க நேரிடும். பொறுப்புகளில் தவறுகள் ஏற்படுவதற்கும் சாத்தியக்கூறு உள்ளதை கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுகின்றன. பாடுபட்டு உழைத்தும் கூட மேலதிகாரிகளை திருப்தி செய்வது மிகவும் கடினம். புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் மிதுனராசியினர் இடைத்தரகர்களால் ஏமாற்றப்படக்கூடும். எச்சரிக்கையாக இருப்பது மிகவும் நல்லது.
ஒரு சிலருக்கு பொறுப்புகள் மாற்றம் ஏற்படுவதற்கும் சாத்தியக்கூறு உள்ளது. உயர் அதிகாரிகளுடன் அலுவலகம் சம்பந்தமான விஷயங்களை விவாதிக்கும் போது பொறுமையும் சாதுரியமும் அவசியம் தேவைப்படும். விருப்பத்திற்கு மாறான இடமாற்றம் செய்யப்படுவதற்கு வாய்ப்புள்ளது. தொழில் மற்றும் வியாபாரம் பொறுத்தவரையில் மிகவும் ஜாக்கிரதையாகவும் சிக்கனமாகவும் இருக்க வேண்டிய மாதம் இது என்பதை கிரக நிலைகள் எடுத்துக்காட்டுகின்றன. சந்தை நிலவரத்தில் நியாயமற்ற போட்டி போட்டிகள் சற்று கடினமாகவே இருக்கும். நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு குறையும். சக கூட்டாளிகளினால் பிரச்சனைகள் உண்டாகும். உற்பத்திக்கு அவசியமான மூலப்பொருட்களின் விலை உயரும். வெளிமாநில தொழிலாளர்களின் நியாயமற்ற கோரிக்கைகள் கவலையை அளிக்கும். ஏற்றுமதி துறையினருக்கு வரவேண்டிய பாக்கிகளை வசூலிப்பதில் புதிய பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். லாபத்தை தக்க வைத்து கொள்ள கடினமாக பாடுபட வேண்டியிருக்கும். புதிய முதலீடுகளை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். கலைத்துறையை பொறுத்தவரையில் சுக்கிரன் ஒருவரே உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கிறார். புதனும் ஓரளவே கை கொடுக்கும். மிக கடுமையான நிதி நெருக்கடியில் இம்மாதம் நீங்கள் சமாளிக்க வேண்டி வரும். எதிர்பார்த்திருந்த வாய்ப்புகள் ஏமாற்றத்தை ஏற்படுத்தும். கைப்பணத்தை எண்ணி எண்ணி செலவழிப்பது அவசியம். அரசியல் துறையை பொறுத்தவரையில் சுக்கிரன் உங்களுக்கு ஆதரவாக வலம் வருவதால் இம்மாதம் முழுவதும் கட்சியில் ஆதரவு பெருகும். மேல்மட்ட தலைவர்கள் உங்கள் கருத்துகளுக்கு செவி சாய்ப்பார்கள். இருப்பினும் மறைமுக வருமானம் குறையக்கூடும். மிதுனராசி மாணவ மாணவியருக்கு கல்விக்கு அதிபதியான புதன் சுபத்துவ பாதையில் சஞ்சரிப்பதால் படிப்பில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பாடங்களில் மனம் படியும். மனதில் தெளிவும் நினைவாற்றலும் மேலிடும். உயர்கல்விக்கு பண உதவி கிட்டும். உங்கள் விருப்பத்திற்கேற்ப மேற்படிப்பிற்கு இடம் கிடைக்கும். வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பெற விருப்பம் இருப்பின் அதற்கான பூர்வாங்க முயற்சிகளில் இப்போது நீங்கள் ஈடுபடலாம். நேர்முக தேர்வுகளில் எளிதாக வெற்றி பெற்று விடுவீர்கள். விவசாயத்துறையை பொறுத்தவரையில் செவ்வாய், ராகு, சனி பகவான் ஆகிய மூன்று கிரகங்களும் அனுகூலமாக இல்லை. ஜோதிட கலையின் துல்லிய விதிகளின்படி இம்மூன்று கிரகங்களும் விவசாயத்துறைக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. ஆதலால் உழைக்கும் அளவிற்கு விளைச்சல் கிடைப்பது மிகவும் கடினம். பழைய கடன்களினாலும் கவலை ஏற்படும். சந்தையில் எதிர்பார்க்கும் அளவிற்கு உங்கள் சரக்குகளுக்கு விலை கிடைக்காது.
mithuna rasi பெண்மணிகளுக்கு குடும்ப செலவுகளை சமாளிப்பது மிகவும் சிரமமாக இருக்கும். நெருங்கிய உறவினர்களின் மனப்போக்கு வேதனையை அளிக்கும். திருமணத்திற்கு காத்துள்ள கன்னியருக்கு வரன் அமைவதில் பிரச்சனைகள் ஏற்படும். வேலை பார்க்கும் வனிதையருக்கு மேலதிகாரிகளின் கண்டிப்பு கவலையை ஏற்படுத்தும். புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் பெண்களுக்கு மனதிற்கு திருப்தியளிக்காத நில நிறுவனத்தில் சுமாரான வேலை கிடைக்கும். mithuna rasi நேயர்களுக்கு கூற வரும் அறிவுரை என்னவென்றால், மிகவும் சிக்கனமாக செலவு செய்வது அவசியம் என்பதை கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுகின்றன. மேலும் செலவுகளை சமாளிப்பதற்காக கடன் வாங்குவதும் கூடாது. ஏனெனில் இத்தகைய கிரக அமைப்பு ஏற்பட்டிருக்கும் போது வாங்கும் கடன் வளரும் என பண்டைய ஜோதிட நூல்கள் விளக்கியுள்ளன. mithuna rasi நேயர்களுக்கு கூற வரும் பரிகாரம் என்னவென்றால், வெள்ளிக்கிழமை தோறும் அருகிலுள்ள திருக்கோயில் ஒன்றில் மாலையில் தீபமேற்றி வைத்து தரிசித்து வருவது மிக சிறந்த பரிகாரமாகும்.